சார், அமைச்சர் செந்தில் பாலாஜியோட தம்பியை சந்திச்சதா ஒரு சொ- தகவல் வருது, எப்படி சார் அது? அமைச்சர் செந்தில் பாலாஜியோட தம்பியை லண்டன்ல ரகசியமா annamalai சந்தித்தாருன்னு ஒரு தகவல் வருது.
தகவல் யார் சொன்னாங்கன்னா?
தகவல் பொதுவாகவே திமுக வட்டாரத்துல
தகவல் சொல்லணும். பிரஸ் மீட்டா நீங்க கேக்குறீங்கன்னா ஒரு ஜேர்னலிஸ்டா நீங்க சொல்லணும்.
இல்ல சார், திமுக திமுக வட்டாரம் திமுக வட்டாரத்துல பரபரப்பா பேசப்பட்டது இல்ல stalin
திமுகனா யாரு சொன்னா தகவல்? யாரு சொன்னாங்க தகவல்? திமுக வட்டாரம்னா stalin சொன்னாரா உங்களுக்கு ஃபோன் பண்ணி? இல்ல stalin அவருடைய மனைவி துர்காமா உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னாரா சகோதரருக்கு?
இல்ல அப்படின்னு ஒரு தகவல் இருக்கு.
இல்ல தந்தி டிவி சிஇஓ ஃபோன் பண்ணி?
annamalai
நான் கேள்வி கேட்கிறேன், இதை நீங்க கேட்டு கேள்வி கேட்டா பதில் சொல்லணும்.
இல்ல, annamalai சாரு ஆமா பதில் சொல்றேன் நான்.
துர்கா மகர் தந்தி டிவி ஓனருக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்களா?
இல்ல சார், இந்த கேள்விக்கு ஒரு பதில் இருக்கு.
இல்ல பிரதர் உங்களுக்கு சொன்னாரா? இல்ல பிரதர் உங்களுக்கு தகவல்னா நீங்க பேர் சொன்னா நான் பதில் சொல்றேன். யாரு தகவல் கொடுத்தாரு?
அமைச்சர் செந்தில் பாலாஜியோட அமைச்சர் செந்தில் பாலாஜியோட தம்பிய இல்ல சார், இந்த கேள்வி கேட்கறதுக்கு இல்ல சார், தகவல் கே இல்ல சார், லண்டன்ல நீங்க போன நேரத்துலதான் அவரும் இருந்ததா ஒரு தகவல் சொல்றேன்.
யாரு சொன்னா உங்களுக்கு தகவல்? யாரு கொடுத்தா? தகவல் யாரு கொடுத்தா? தந்தி டிவி சார்பா கேள்வி கேட்கிறீங்க, bjp சார்பா பதில் கேட்கிறேன். உங்களுக்கு தகவல் யாரு கொடுத்தான்னு கேட்கிறேன். இப்ப தீக்ஷிதர் இஷ்யூ தகவல் tamilnadu அரசு கொடுத்தாங்க. தீக்ஷிதர் இஷ்யூக்கு ஒரு கேள்வி, தீக்ஷிதர் இஷ்யூ பத்தி பிரதர் கேள்வி கேட்கிறாரு. tamilnadu அரசு அறநிலையத்துறை தகவல் கொடுத்து பதில் சொல்றேன். உங்களுக்கு தகவல் யார் கொடுத்தா?
இல்ல
ஏன்னா நீங்க ஒரு நிமிஷம் ஒரு மாநில தலைவர்கிட்ட கேள்வி கேட்கும் பொழுது எட்டாம் கிளாஸ் படிக்கிற பையன் மாதிரி கேள்வி கேட்கக்கூடாது.
இல்ல சார், நீங்க போன நேரத்துல அவரும் அந்த அந்த நாட்டுல இருந்திருந்தாரு.
சொல்றோம், நீங்க தந்தி நிறுவனத்துல தந்தி நிறுவனத்துல ஒரு நிமிஷம் தந்தி நிறுவனத்துல பணிபுரியுறீங்க, அதுக்கு ஒரு பாரம்பரியம் இருக்கு, சரிங்களா?
ஆமா ஆமா.
ரோட்ல டீ குடிக்கிறவங்க மாதிரி கேள்வி கேட்கக்கூடாது.
இல்ல சார், அப்படின்னு ஒரு
தகவல் சொன்னா யாரு சொன்னா? இன்டெலிஜென்ஸ் கொடுத்தாங்களா? அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கொடுத்தாங்களா?
சார், நீங்க போன நேரத்துல இல்ல சார், நீங்க போன நேரத்துல இந்த சந்திப்பு நிகழ்ந்ததா இல்லையா என்னோட கேள்வி.
udhayanithi stalin தந்திக்கு போன் பண்ணி கொடுத்தாரா? யாரு தந்திக்கு போன் பண்ணி சொன்னா? யாரு உங்களுக்கு கொடுத்தா? யாரு கொடுத்தா? அதே கேள்வி நான் கேட்கிறேன். யாரு கேட்கிறா? யாரு கொடுத்தா?
நிகழ்ந்ததா இல்லையான்னு
யாரு கொடுக்குறா? உங்களுக்கு சோர்ஸ் எங்க இருந்து வந்துச்சு?
இல்ல சார், நிகழ்ந்ததா இல்லைன்றதா இல்ல சார்,
சோர்ஸ் எங்க இருந்து வந்துச்சு? சோர்ஸ் எங்க இருந்து வந்துச்சு? ஒரு நிமிஷம் பிரதர், annamalai வந்து யூகேல கறி சாப்பிட்டாரா நீங்க கேட்டா அதுக்கு பதில் சொல்லணும். ஒரு நிமிஷம், annamalai யூகேல எந்த ஹோட்டல்ல தங்கினாருன்னா ஏன் நான் சொல்லணும்?
நீங்க போன பயணங்கள் எல்லாம் எல்லாமே வெளிப்படையா தெரியும் சார்.
ஒரு நிமிஷம், நீங்க ஜேர்னலிஸ்டா கேள்வி கேட்டா எனக்கும் பதில் சொல்றாலும் நானும் திரும்ப கேட்க ரைட்ஸ் இருக்கு.
இல்ல சார், நீங்க போன பயணம் ஜேர்னலிஸ்டா கேட்கறதுனால தான் கேட்கிறேன்.
யாரு உங்களுக்கு கொடுத்தா? ஜேர்னலிஸ்டா கேட்கல, யாரு கேட்டா? யாரு கொடுத்தா?
யார் சொல்லி கேட்கணும் அவசியமே இல்லை சார்.
யாரு கொடுத்தா? அப்ப அப்ப தகவல் போய் நீங்களே நான் தூங்கும் போது இமேஜின் பண்ணீங்களா? காலைல கனவு வந்துச்சா? ஒரு நிமிஷம், உங்களுக்கு காலைல கனவு வந்துச்சா?
நீங்க போன நேரத்துல அவரும் அங்க வந்ததா ஒரு தகவல் இருக்கு.
ஒரு நிமிஷம், நான் அதே தான் கேட்கிறேன்.
சந்திப்பு நிகழ்ந்ததா என்னோட கேள்வி இருக்கு.
காலையில உங்களுக்கு கனவு வந்துச்சா? நீங்க சொல்லுங்க, அண்ணா எனக்கு காலைல கனவு வந்துச்சுன்னு சொல்லுங்க, பதில் சொல்றேன். காலையில உங்களுக்கு கனவு வந்துச்சா? தூங்கும் போது கனவு வந்துச்சா?
நிகழ்ந்ததா இல்லையான்றது கேள்வி.
இல்லையா நான் எதுக்கு சொல்லணும்? யார் உங்களுக்கு சோர்ஸ் கொடுத்தா சொல்லுங்க.
பரபரப்பா பேசப்பட்டு வரக்கூடிய தகவல், நீங்க இருந்த நேரத்துல அந்த ஊருக்கு அவர் வந்தார்.
யாரு சோர்ஸ் கொடுத்தா சொல்லுங்க. யாரு கொடுத்தா சொல்லுங்க. சரி பிரதர், ஓகே, ஒரு நிமிஷம். பிரதருக்கு கொஞ்சம் ஒரு கிளாஸ் எடுக்க வேண்டிய கட்டாயம் எனக்கு இருக்கு. பிரதருக்கு கிளாஸ் எடுக்கிற மற்ற ஜேர்னலிஸ்ட் தப்பா நினைச்சு கூடாது. பாஸ்போர்ட் ஒண்ணு இருக்கு தெரியுமா பிரதர்? உங்களோட பாஸ்போர்ட் இருக்கா? அதை யாரு ஸ்டாம்ப் பண்ணி அனுப்புறா இங்கிருந்து வெளியூருக்கு?
இமிகிரேஷன்
ஆ, நீங்க சொன்ன நம்பர்களுக்கெல்லாம் எங்க பாஸ்போர்ட் இருக்கா? அந்த பாஸ்போர்ட் எடுத்து ஸ்டாம்பை பார்க்கலாமா? யார் india விட்டு போயிருக்காங்க? என் பிரதர், ஒரு ஜேர்னலிஸ்டா வந்து ஒரு பேசிக் காமன் சென்ஸ் இருக்கணும்ல. ஒரு பாஸ்போர்ட் சிஸ்டம் என்ன, இமிகிரேஷன் என்ன, இமிகிரேஷன் கண்ட்ரோல் என்ன, பார்டர் கண்ட்ரோல் என்ன, ஒரு பேசிக் ஐடியா. அதனால நீங்க ஒரு கேள்வி கேட்டா நீங்க தந்தி டிவி அசிங்கப்படுத்தக்கூடாது. You representing Thanthi T V. ஒரு நிமிஷம், ஒரு வியூவர்ஸ் பாக்குறவன் என்ன தந்தி டிவில இந்த மாதிரி ஜேர்னலிஸ்ட்ல இருக்காங்களே நினைக்க கூடாது. When you represent T V, uphold your T V.
கேட்டாலே
ஏங்க பிரதர், நீங்க கேட்ட கேள்வியில என்ன நியாயம் இருக்கு நீங்க சொல்லுங்க. இத்தனை பேர் ஜேர்னலிஸ்ட் இருக்காங்க, இத்தனை பேர் ஜேர்னலிஸ்ட் இருக்காங்க. ஒரு நிமிஷம், கேட்ட கேள்வி நியாயம் இருக்கு. எவ்வளவு சீரியஸா பேசிட்டு இருக்கோம். ஒரு நிமிஷம், அவர் எங்க இருக்காரு, நான் எங்க இருக்கேன், பாஸ்போர்ட்டுங்கிறது என்ன, இமிகிரேஷன்ங்கிறது என்ன? ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷங்க. தக தகவல் யாரு கொடுத்தான்னு நான் கேட்கிறேன். தகவல் யாரு கொடுத்தா? தகவல் யாரு கொடுத்தா? தகவல் யாரு கொடுத்தா? பிரதர் ஒரு நிமிஷம், நீங்க கேட்கிற கேள்வி முட்டாள்தனமா இல்ல? இதை யாராச்சும் ஒரு பாக்குற ஒருத்தர் நல்ல கேள்வி அதை கேட்பானா? ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் பிரதர், ஒரு நிமிஷம். நீங்க என்ன கேள்வி கேட்கறீங்க? அதுக்கு ஒரு பேசிக் லாஜிக் இருக்கு நம்மள. என்ன ஒரு பேசிக் உங்க கேள்விக்கு என்ன லாஜிக் இருக்கு? என்ன லாஜிக் இருக்கு அந்த கேள்விக்கு? என்ன லாஜிக்? என்ன வாழ்க்கையில தவறு சார்? நான் சொல்றேன் அண்ணே, நேத்து காலையில நேத்து காலையில நீங்க திமுக ஆயிரம் ரூபாய் பணம் வாங்குனீங்கண்ணே, எனக்கு தகவல் வந்துச்சு, இல்லையா பொய்யான்னு சொல்லுங்க. இல்ல நான் கேட்கிறேன், நான் கேட்கிறேன் சொல்லுங்க. நேத்து இல்ல நீங்க கேட்கிற அதே கேள்வி கேட்கிறேன். திமுக காரன் நேத்து காலையில ஒரு நிமிஷம் பண்ண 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 நேத்து திமுக உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் பணம் கொடுத்து இந்த கேள்வியை கேளுங்கன்னு சொன்னாங்க. நீங்க இல்லைன்னு சொல்லுங்க, நீங்க இல்லைன்னு சொல்லுங்க.
மகேஷ் ஆயிரம் ரூபாய் வாங்கியிருப்பாரு இல்லையா, உங்களுக்கு தெரியுமா தெரியாது?
அதே மாதிரி annamalai பார்த்திருப்பாங்க உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். annamalai பார்த்திருப்பாங்க உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? மகேஷ் நீங்க கேட்ட அதே கேள்வி திரும்பி நான் கேட்கிறேன், நான் கேட்கிறேன். மகேஷ் தந்தி டிவி சார்பா ஆயிரம் ரூபாய் வாங்கினாரு நான் கேட்கிறேன், நீங்க இல்லைன்னு ப்ரூவ் பண்ணுங்க. அந்த மாதிரி தான் இருக்கு உங்க கேள்வி. கேள்விக்கு ஒரு லாஜிக் இருக்கணும், கேள்விக்கு ஒரு பதில் இருக்கணும். ஓ, யாரு கோவப்படுறா பிரதர்? முட்டாள்தனமான ஆர்குமெண்ட் கோவப்பட்டா இது அறச்சீற்றம், இது நடக்கணும். நானே கை கட்டி நீங்க கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்றதுக்கு வந்திருக்கேன்னா ஒரு மனிதனுக்கு அறச்சீற்றம் இருக்கணும். நீங்க என்ன வேணாலும் கேட்பீங்க, காமெடி மாதிரி நான் பதில் சொல்லி என்ன கை தட்டி நான் மக்கள் சிரிக்கிறக்காங்க பிரஸ் மீட் பண்ணிட்டு இருக்கோம். This are all serious business. என்ன வேலை இல்லாம வந்து பிரஸ் மீட் பண்ணிட்டு இருக்கோமா? பதினாறு மணி நேரம் பிளைட்ல வந்து வேலை இல்லாம பேசிட்டு இருக்கேனா? பிரஸ் மீட் நான் கூப்பிட்டேன்னா உங்களுக்கு மரியாதை கொடுத்து நான் பிரஸ்ல பேசிட்டு இருக்கேன். கேள்வி மரியாதையா இருக்கணும் பிரதர். இந்த மாதிரிலாம் கேட்டீங்கன்னா திரும்ப என் பதிலும் அநாகரிகமா தான் இருக்கும். நீங்க உங்களுக்காக வந்து எல்லாம் கேட்கறீங்க, பதில் சொல்றேன். நீங்க லண்டன்ல போய் ஒருத்த பார்த்தீங்கன்னா நான் கேட்கிறேன், உங்களுக்கு தகவல் கொடுத்தது யாரு?
எங்களுக்காக நீங்க நின்னதெல்லாம்.
நின்னதெல்லாம் ஓகே இல்ல, நீங்க கேள்வி இந்த மாதிரி கேட்டா என் பதில் அப்படித்தான் இருக்கும்.